அடடா, இங்கே பாருங்க, கொத்து கொத்தாய் காய்ச்சிருக்குல்ல. என்னங்க இது, இவ்வளவு அழகாய் காய்ச்சிருக்குல்ல, என்னங்க இது? இது தாங்க புளி மாங்காய். அட, மாங்காயில் ஒட்டு மாங்காய், நாட்டு மாங்காய், நீளம் சேலத்து மாங்காய், இமாம் வசந்த், இப்படி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். புளி மாங்காய்னா என்னங்க இது அப்படின்னு நீங்கள் கேட்பது புரியுதுங்க. இது அரை நெல்லி, முழு நெல்லி, இப்படி நெல்லிக்காய் வகையில் புளிமாங்காயும் ஒன்றுங்க. அதிக புளிப்பு சுவை கொண்டதுங்க. சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப சிறந்ததுங்க. அடேங்கப்பா, என்ன சுவை! நினைக்கையிலே நாக்கில் எச்சில் ஊறுதே. இந்த புளிமாங்காயை மட்டும் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு விட்டு அப்புறம் சொல்லுங்க, அப்படித்தாங்க இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, தாமதிக்காதீங்க, இப்பயே போய் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்து விடாமல் நம்ம மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல இதயங்களுக்கும், லைக் பண்ண, ஷேர் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நல் இதயங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதாங்க புளி மாங்காய். எப்படி இருக்குது பார்த்துக்குங்க, அழகாக இருக்குல்ல? கொத்து கொத்தா அழகா, கொத்து கொத்தா அழகாக கொத்து கொத்தா காய்ச்சிருக்குல்ல. நம்ம வீடியோவை மறக்காமல் மறந்துடாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Thendralkatru யூடியூப் சேனலுக்காக உங்கள் ஸ்ரீதர். நன்றி, வணக்கம். நமக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொடுத்திருக்கிற அனைத்து கொடுத்து கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நமது தென்றல் யூடியூப் சேனல், Thendralkatru யூடியூப் சேனல் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you, subscribe, thank you. நன்றி, வணக்கம்.